Welcome to the comment show.
மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடிகர் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. நட்சத்திர எழுத்தாளர் ராம் முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
அருள்மணி மீனாட்சி சுந்தரம் அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த Petrol diesel உக்கு GST வரி குறைப்பு இருக்கா? அதுவும் அத்தியாவசிய பொருள் தானே அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
Varun, நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த அந்த ஹைலைட்ஸ்ல சொல்ல மறந்துட்டோம்.
ஆ. ஆமா.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு ஸ்பெஷல் டைம்ல வந்து நம்ம கிட்ட பேசினாரு நம்ம ஜி.
ம்.
ஏன்னா திங்கக்கிழமையிலிருந்து சேமிப்பு திருவிழா ஆரம்பிக்க போகுதுன்னா சொன்னாரு. அந்த சேமிப்பு திருவிழாவே மறந்த துரதிருஷ்டசாலிகளா நம்ம ஆயிட்டோமே.
ஐயோ! ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நம்ம கொண்டாட்டத்துல மறந்துட்டோம். அந்த திருவிழாவ இப்போ வரையும் கொண்டாடிட்டு தானே இருக்கோம். ஏன்னா 50, 60 ரூபா சேவ் ஆகுதுங்கிறாங்க மாசத்துக்கு.
நீ படிச்சதுல 50-60 ரூபான்னு இருந்துச்சா?
ஆ.
நான் படிச்சதுல 130 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் சேவாகுதுன்னு இருந்துச்சு. அந்த 130 ரூபாய் நான் சேமிச்சு எப்படா கோடி சொன்னதுன்னு கால்குலேட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
100 எந்த பேங்க்ல போட போறோம்னு வேற தெரியல. சரி, ஆனா வந்து பாருங்களேன், அவங்க வந்து சொல்றது எல்லாமே வந்து 2.5 லட்சம் கோடி அப்படின்னு ஒட்டுமொத்தமா சொல்றாங்க. பட் தினசரி நம்ம டிவி வாங்க போறதில்ல, ஃப்ரிட்ஜ் வாங்க போறதில்ல, அந்த மாதிரி கார் வாங்க போறதில்ல. இந்த மாதிரியான பொருட்கள் தான். இன்னும் சொல்ல போனா அது நடுத்தட்டு வர்க்க மக்களுக்கு ஓரளவு பயனளிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப அடித்தட்டு மக்கள் அவங்க வந்து அவங்களுக்கு என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்பயே வந்து என்ன மத்திய அரசு சொல்றாங்கன்னா, ஆன்லைன்ல வந்து இதெல்லாம் வந்து சில பேர் அந்த பேஸ் பிரைஸை ஏத்தி அதே விலைக்கு தான் எம்ஆர்பி வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதெல்லாம் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களாம், சரியா அமல்படுத்துறாங்களான்னு. பாக்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க 2.5 லட்சம் கோடின்னு.
இப்பதான் ஆய்வே பண்ண போறாங்க.
ம்.
ஆய்வு முடிக்கிறதுக்கு முன்னாடியே டேட்டா ரிலீஸ் ஆயிடுச்சு. 2.5 லட்சம் கோடி இதனால ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் சேமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதே மாதிரிதான் GST கொண்டு வந்ததும் அவங்க தான். இப்ப GST வரி எடுத்ததும் வந்து அவங்க தான்.
ம்.
எடுத்ததாங்கன்னா 2 ஸ்லாப்பா எடுத்திருக்காங்க. 2 ஸ்லாப் தான் இப்ப இருக்கு.
ஆமா.
சரி, இந்த கேள்விக்கு வருவோம். Petrol diesel GST ல இருக்கான்னு கேட்டா இல்ல.
ம்.
அத்தியாவசிய பொருட்கள் பட்டியல Petrol diesel இருக்கு, அது வந்து சேர்க்கப்படல GST ல. அது காரணம் என்னன்னா, மாநில மதிப்பு கூட்டு வரி, அந்த வேட்டுங்கிறதெல்லாம் அது வந்து இருக்கு. இது வந்து மாநிலத்துக்கு ஒரு பெரிய வருவாய் வந்து கொடுக்குது.
ம்ஹ்ம்.
இப்ப 2 ஸ்லாபா தான் இருக்கு, 5% 18%. இப்ப அதை கொண்டு வந்துட்டோம்னா அதிகபட்சம் 18% தான் போட முடியும் Petrol diesel. அதை விட அதிகமா தான் வரி வச்சு எல்லா இடங்களையும் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த வேட்டுங்கிற வரி வேறுபடலாம். ஆனா இது அதிக வருவாய் வருது மாநில அரசுக்கு. இதை GST ல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா மத்திய அரசு அந்த மாநில அரசுக்கு தர பணங்கிறது இன்னும் அதிகமா வந்து கொடுக்கணும். அதுக்கு ஏதாவது ஹெல்ப் எல்லாம் பண்ணணும். அது பண்ண மாட்டாங்கிறதா நமக்கு வந்து தெரியுது.
ம்.
அதனால மாநில அரசும் அந்த கோரிக்கையை வைக்கவே இல்லை. இப்ப கூட பாக்குறப்ப இந்த GST council கூட்டம் நடந்தப்ப எதிர்கட்சி நிதியமைச்சர் எல்லாம் ஒன்னா கூடி எங்களுக்கு வந்து வரி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, வருவாய் அந்த இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்களுக்கு எக்ஸ்ட்ரா உதவி எல்லாம் பண்ணணும்னா கேட்டாங்க. அப்போ கூட Petrol டீசலை வந்து நீங்க சேர்க்கணும்னு சொல்லவே கிடையாது.
இப்ப மக்களுக்கு நல்லது பண்றோம் நல்லது பண்றோம்னு மாநில அரசு மத்திய அரசு சொல்றாங்கல்ல, சொன்னா இப்ப Petrol diesel விலையே நீங்க சேர்த்துருங்கன்னு சொல்லிருக்கணும்ல, அது யாருமே சொல்லல.
ம். அது GSTல கொண்டு வந்தா கம்மியாயிரும். அதனால வந்து வேட்லயே வச்சிருக்காங்க.
அதான் அதிக வருவாய், அதிக வரி வருவாயினால கொண்டு வரல. இதுல என்னன்னா Petrol diesel மட்டும் கிடையாது, Petrol diesel, அந்த சிஎன்ஜி இயற்கை எரிவாயு, அப்புறம் அந்த ஏடிஎஃப்னு சொல்லப்படுற அந்த விமான எரிபொருள் எல்லாமே GSTல வந்து சேர்க்கப்படல.
ம்.
அப்புறம் என்னன்னா இப்ப GSTல சேர்க்கணும் வச்சுக்கோ, எதிர்காலத்துல GST council முதல்ல முடிவு பண்ணி அப்புறம் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிவிடணும்.
ம்.
நாடாளுமன்றம் ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகுதான் GST இந்த Petrol டீசலுக்கு அமல்படுத்த முடியும்.
ம்.
அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இப்ப இந்தியாவுல இல்லை. 1% கூட அதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்ல அதுக்கு இல்ல. சரி, ஏதாவது விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்பா? எதுக்கு Petrol டீசலுக்கா? அது எலெக்ஷன் தானே குறைப்பாங்க, 2 ரூபா 3 ரூபா சொல்லுவாங்கல்ல,
ஆ. பீகார் அளவுக்கு பீகார்ல அந்த வாய்ப்பு இல்லையா? இப்ப வரப்போகுது.
சொல்லலாம் அவங்க.
அடுத்து வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடுலாம் வருது. கேரளாலாம் வருது.
அது மாநில அரசு இங்க இருக்கிறவங்கன்னா வாக்குறுதி கொடுக்கலாம், நாங்க வந்து ஆட்சி வந்துட்டோம்னா Petrol diesel விலை குறைக்கலாம் குறைப்போம்னு சொல்லலாம். ஆனா வந்துட்டாங்கன்னா கூட குறைப்பாங்களான்னு தெரியல.
ம்.
இப்பவே பார்த்தோம் நம்ம திராவிட மாடல் அரசு எத்தனை பேர் நம்ம வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றினாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்திருக்கு இதே GST சம்பந்தமா.
ம். ஆமா. கருணாகரன் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, பாஜகவின் அடுத்த தேர்தல் வாக்குறுதி வரியில்லா இந்தியாவாக இருக்குமோ? அ.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எந்த ஜோக்கா சொல்லணும்னா நம்ம சொல்லலாம், Nirmalasitharaman விடுவாங்களா அதுக்கெல்லாம், Modi விடுவாரா?
ம். ம். <laughs> அதான் வரியில்லா இந்தியா வாய்ப்பு இல்ல தான்.
வளர்ந்து வர நாடுகளே எதுலையுமே வந்து வாய்ப்பு கிடையாது. வரியை வச்சுதான் ஒரு நாடு வந்து எல்லா தேவைகளையும், குறிப்பா நிறைய திட்டங்களா இருக்கட்டும், அப்புறம் உட்கட்டமைப்பு வசதி, நாட்டுடைய நிர்வாகம் எல்லாமே வச்சுதான் பண்ணக்கூடிய சூழல் இருக்கு.
ம்.
கல்வியா இருக்கட்டும், மின்சாரம், சாலை, பாதுகாப்பு, இராணுவம், அப்புறம் சுகாதாரம், இது எல்லாமே அரசாங்க ஊழியர்களுடைய சம்பளம், இது எல்லாமே இந்த வரி வருவாயை வச்சுதான் இருக்கு.
ம்.
அதுங்க பட்சத்துல அதுக்கான வாக்குறுதியை தர மாட்டாங்கிறதான் வந்து உண்மை.
தரமாட்டாங்க. ஏன்னா வரி இல்லாத நாடுகள்னா குட்டி குட்டி தீவு நாடுகள், பாப்புலேஷன் கம்மியா இருக்க நாடுகள் தான் அப்படி இருக்குது. இங்க மக்கள் யாரும் வந்து வரி கட்ட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லல. வரி கட்டுறதுக்கு எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. நமக்கு ஒரு வருவாய் வருது, நாடு முன்னேறணும்னா அதை வரியா குடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அதை வச்சு ஒழுங்கா பயன்படுத்துறாங்களா அரசாங்கங்கள் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. நீங்க ஒழுங்கா பயன்படுத்தாதனாலதான் விமர்சனங்களும் வருது.
ஆமா, அதை வச்சுதான் வந்து ஒருத்தர் குஜராத்தை சேர்ந்த ஒரு நபர் கனடால அவர் இருந்தாராம்.
ம். ம்.
அப்புறம் நம்ம நாட்டுக்கே வரணும்னு இங்க வந்திருக்காரு. அவர் போட்ட ஒரு பதிவுங்கிறது கடந்த வாரத்துல பயங்கர வைரல். நம்ம இங்க வரி நம்ம கொடுக்குறோம், நமக்கு எதுவுமே திருப்பி கிடைக்க மாட்டேங்குது, நான் திருப்பி கனடாவுக்கே போறேன்னு அந்த போஸ்ட் பயங்கர வைரல் ஆயிருக்கு. வைரல்
குஜராத்துக்கே கிடைக்க மாட்டேங்குதா?
இல்ல, குஜராத்தே கிடைக்க மாட்டேங்கிற சென்ஸ்.
அவங்க மக்களுக்கு சரியான அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலங்கிறது தானே.
அது மட்டும் அவர் சொல்லல, இங்க ஜாதி ரீதியான பிரச்சனை இருக்கு, மத ரீதியான பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, எல்லாத்தையுமே குறிப்பிடுறாரு.
ம்.
அதனால திருப்பி நான் கனடாவுக்கே போயிட சிவாஜின்னு வந்து போயிருக்காரு.
ம்.
அதுலயும் குறிப்பா வரியை வந்து சொல்றாரு அவரு.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் தான் நம்ம நன்றி சொல்லணும்.
ம்.
ம்.
அவர் தான் இந்தியாவில் அதிகமா வரி விதிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் ஒரு 50% டேரிஃப்லாம் வந்து போட்டாரு. இப்ப டேரிஃப் வந்து இப்ப பொருளாதாரம் ஒரு ஸ்டெடியா இருக்கணும்ல, ஸ்திரத்தன்மை வேணும்ல, அதனாலதான் குறைச்சிருக்காங்க.
ம். ஆமா.
இல்லாட்டி குறைச்சிருப்பாங்களா?
பர்ச்சேசிங் இது அதிகமாகும் மக்கள் கிட்ட இருந்து அப்படின்லாம் எதிர்பார்க்கறாங்க. ஸோ அது போக போக தான் தெரியும் எந்த அளவுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு.
ஆமா.
இந்த போலியோ, பெரியம்மையெல்லாம் ஒழிச்சுட்டாங்க. ஆனா வந்து இந்த சர்க்கரை, ரத்த அழுத்தம் இதெல்லாம் வந்து ஏன் ஒழிக்க முடியாதா? இது ஒரு வியாபார தந்திரமாங்கிறத இப்ராஹிம் ஃபாசிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
இந்த கேள்வியை பார்க்குறப்ப ரொம்ப லாஜிக்கா தெரியும். இது ஒரு மருத்துவர்கிட்ட நான் வந்து கேட்டேன். அந்த மருத்துவர் சொன்ன தகவலை தான் வந்து உறுதிப்படுத்திட்டு நான் நேயர்களுக்கு நான் வந்து சொல்றேன்.
ம்.
இந்த ஸ்மால் பாக்ஸ், இந்த பிளாக் இதெல்லாம் வந்து என்னன்னா தொற்று நோய்கள், தொற்று நோயா வந்து பரவிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. அதை வந்து ஒழிச்சாங்க, மருந்துகள் கண்டுபிடிச்சு, தடுப்பூசி கண்டுபிடிச்சு அதை கட்டுப்படுத்தி ஒழிக்க முடிஞ்சுது. ஆனா இப்ப சொல்றது பிளட் ப்ரெஷரோ சுகரோ வந்து லைஃப் ஸ்டைல் வந்து பிரச்சனை. அது வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து மாறுபடும்.
ம்.
அதை ஒழிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம்.
அது தனிநபர்கள் நினைச்சா மட்டும் தான் வந்து கட்டுப்படுத்த முடியும். இதுக்கு ஒரு மருந்தோ அல்லது ஒரு தடுப்பூசியோ போட்டு குணப்படுத்த முடியுமான்னு கேட்டா நாடு முழுவதும் குணப்படுத்த முடியாதுங்கிறதான் இது.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து Diabetics க்கு மருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா காலம் முழுக்க மருந்து சாப்பிட்டே தான் இருக்கணும். பிளட் ப்ரெஷருக்கும் அப்படிதான், ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சாருன்னா சாப்பிட்டுக்கிட்டே தான் வந்து இருக்கணும்.
கண்ட்ரோல் தான் பண்ண முடியுமே தவிர.
இதுல வியாபாரம் இருக்கான்னு கேட்டா இருக்கதான் செய்யுது. ஏன்னா ஒன்ஸ் போட்டுட்டாங்கன்னா போட்டுட்டே தான் இருக்கணும். அதுக்காக வந்து அந்த மருந்து மாத்திரை வந்து அப்படியே தான் தயாரிக்கப்படுதான்னு கேட்டா அப்படி நம்மளால ஊர்ஜிதமா சொல்ல முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு கண்ட்ரோல் டெய்லியும் கண்ட்ரோல் வச்சுக்க முடியாத அந்த மருந்து மாத்திரைகள் இப்போதைக்கு இருக்கு.
பூரண குணமடையாது. கண்ட்ரோல்ல மட்டும் வச்சுக்கும்.
ஆமா, இப்ப லைஃப் ஸ்டைல் பிரச்சனைன்னு பாக்குறப்ப உணவு பழக்கம், அதுக்கப்புறம் வந்து உடல் உழைப்பு வந்து இல்லாம வந்து போறது, மன அழுத்தம், மரபணு அந்த பிரச்சனை, இது எல்லாம் சேர்ந்துதான் ஒருத்தருக்கு வந்து Sugar வர்றதும் சரி, அதே மாதிரி பிபி வர்றதும் வந்து சரி.
ம். ம். ம்.
இதை வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டாலே எந்த பெரிய வியாதியும் வராதுன்னு வந்து சொல்றாங்க. குறிப்பா அந்த தூக்கம் கரெக்டா 7 to 8 மணி நேரம் வந்து நீங்க வந்து உறுதியா தூங்கணும். ஒரு சின்ன எக்ஸசைஸாக பண்ணணுங்கிறாங்க. 20 நிமிஷம் வந்து போனா போதுங்க. ஒரு கார்டியாலஜிஸ்ட் வந்து பேசிட்டு இருக்கப்ப அவர் சொன்னாரு, நிறைய பேர் வந்து ரொம்ப பாடியை வந்து ரொம்ப ப்ரெஷரை போட்டு நம்ம வந்து 10,000 ஸ்டெப் நடந்தே ஆகணும், 15,000 step minimum, 10,000 step maximum 15,000 step வச்சு நடக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஆமா, அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும்ல.
அதிலேயே பிபி வந்துரும். அத அச்சீவ் பண்ணலனா. ம்.
30 வயசு நீங்க கிராஸ், இதெல்லாம் 20 வயசுல பண்ணலாம், 25 வயசுல பண்ணலாம். 30 வயசு 30 வயசுல கிராஸ் ஆகுற பட்சத்துல நீ 20 நிமிஷம் நடந்தாலே வந்து போதும், அதுவே ஹார்ட்டுக்கு நல்ல எக்ஸசைஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப பாடியை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணாதேங்கிறாங்க.
ம்.
இந்த 20 நிமிஷம் எக்ஸசைஸ், நல்லா வந்து தூக்கம், அதே மாதிரி சரியான நேரத்துல சாப்பாடு, அந்த உணவு பழக்கம், காலையில இந்த நேரமா, மத்தியானம் இந்த நேரமா, நைட்டு வந்து எல்லா டாக்டருமே இதை சொல்றாங்கப்பா.
ம்.
சூரிய அஸ்தமனம் நடக்கிறப்ப நீங்க சாப்பிட்டு முடிச்சிருக்காங்கிறத எல்லா டாக்டருமே சொல்றாங்க. நீங்க வயிற்றுக்கு ஒரு 10 மணி நேரம் கேப் கொடுக்குறப்ப, 12 மணி நேரம் கேப் கொடுக்குறப்ப இருக்கிற வியாதி எல்லாமே சரியாயிடுமா.
ம்.
ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நைட்டு 10 மணிக்கு நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தூங்க போவோம்.
ம்.
தூங்க போனப்ப அதை செரிமான ப்ராசஸை முடிச்சதுக்கு பிறகுதான் மத்த பிரச்சனைலாம் சரி பண்ண போகுமா.
ரெஸ்டே கிடைக்காது உடம்புக்கு. கரெக்டா சாப்பிட்டுட்டு போய் தூங்கிட்டோம்னா.
தூங்கி செரிமானம் பண்ணி முடிச்சோடனே தான் வேற எங்கேயாவது நமக்கு டேமேஜ் நடந்துங்கிற பட்சத்துல அந்த இதெல்லாம் வந்து டேமேஜ் சரி பண்ண ஆரம்பிக்குமா. அதுல திருப்பி நம்ம சாப்பிட்றதுனால திருப்பி செரிமானத்திலே வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால நீங்க ஒரு 10-12 மணி நேரம் கேப் கொடுக்குற பட்சத்துல செரிமானத்தை முடிச்சுட்டு வேற எங்கேயாவது நம்ம உடம்புல டேமேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அங்க ஒரு எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸை கூட்டிட்டு உடம்புக்குள்ளே போய் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையுமே. அதனால வந்துதான் சொல்றாங்க. இதை கடைபிடிச்சாலே லைஃப் ஸ்டைலை மாத்தினாலே Sugar உம் டயாபெட்டிஸும் Blood Pressure உம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா முன்ன காலம் மாதிரி இப்ப கிடையாது.
ம்.
முன்னாடி எல்லாம் வேலை பார்த்தவங்க டார்கெட்னு ஒண்ணு கிடையாது. இவ்வளவு தூரம் 10 மணிக்கு போனாலும் 6 மணிக்கு வந்துருவாங்க. இப்ப ஐடில வேலை பார்க்குறவங்கலாம் அப்படி கிடையாது, சிஸ்டம் தான் வந்துருவாங்க.
ம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற பேரு தான், அதுக்கு ஆபீஸே போகலாம் போலதான் இருக்கு, அந்த அளவு இருக்காங்க.
ஆனா 10, 12 மணி நேரம், 10, 12 மணி நேரம் வேலை வாங்குறாங்கல்ல.
முதல்ல நமக்கு நாம முக்கியம், நம்ம குடும்பத்துக்கு நாம முக்கியம், அதுக்கப்புறம் தான் அலுவலகம். அதை நம்ம எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும்.
வருண் பிரகாஷ்ங்கிறவர் வந்து H1B visa அதை பத்தி அதோட வரலாறு, அதோட சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா H1B விசாவும் கடந்த சில நாட்களா ஒரு டாபிக்கெல்லாம் மாறி இருக்கு. ஏன்னா அங்க போற ஒரு ஒர்க்கர் பர்மிட் விசா மாதிரி தான் இந்த H1B visa US போறவங்களுக்கு. இது எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஜார்ஜ் புஷ் அவர் பிரசிடென்டா இருந்தப்போ 1990 அந்த டைம்ல இமிகிரேஷன் ஆக்ட்ல இருந்து இதை வந்து ஒரு விஷயமா கொண்டு வந்து H1B விசாங்கிறத அறிமுகப்படுத்தினாங்க. இது ஹைலி ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்க்கான ஒரு விசாவாக தான் அதை வச்சிருக்காங்க அமெரிக்கால. டெக்னாலஜி சைடு, ஐடி இந்த மாதிரியான விஷயங்கள், மருத்துவர்கள், இதெல்லாம் வந்து இந்த ஃபீல்டெல்லாம் கவர் பண்றதுக்காக வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து வேலை பார்க்குறவங்களுக்கான ஒரு விசா தான் இந்த H1B visa. இது வந்து நம்ம அந்த நிறுவனம், ஒரு நிறுவனம் நம்மளை கூப்பிட்டுக்கிறாங்கன்னா அவங்க தான் வந்து அப்ளை பண்ணி அதை கூப்பிட்டுக்குவாங்க. இது வந்து H1B விசாக்கு 3 வருஷம் வந்து வேலிடிட்டி. அதுக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்கன்னா இன்னொரு 3 வருஷம் கொடுப்பாங்க. 6 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த விசா வச்சுட்டு அங்கே இருக்க முடியாது, அமெரிக்கால இருந்து கிளம்பிடணும். ரொம்ப எக்ஸப்ஷனல் கேஸ்ல மட்டும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கதாகவும் சொல்றாங்க. இந்த விசா வந்து 6 வருஷம் இருக்காங்கல்ல அந்த பீரியட்ல, அதுக்குள்ளே வந்து அங்கே போறவங்க எல்லாமே அந்த கிரீன் கார்டு, அப்போ வந்து இப்போ ட்ரம்ப் கார்டு, கோல்டு கார்டு என்னென்னமோ சொல்றாரு ட்ரம்ப். இந்த கிரீன் கார்டுங்கிற அந்த பெர்மனன்ட் ரெசிடென்ட், அந்த PR வாங்குறதுக்கான வேலைகளை அந்த காலகட்டத்துக்குள்ளே அங்கே போறவங்க எல்லாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிரீன் கார்டுக்கு ஒரு பாத்வேயா இந்த H1B visa வச்சு அங்கே போய் வேலை பார்த்துட்டு அங்கேயே வந்து செட்டில் ஆகுறதுக்கு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறதாகவும் இதை சொல்றாங்க. இந்த H1B விசால ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஒரு கொடுக்குறாங்க அந்த வருஷத்துக்கு அப்படின்னா, அந்த வருஷத்துல 70ல இருந்து 72% பேர் இந்தியர்கள் தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா 12% பேர் சைனால இருந்து வரவங்க வந்து வாங்குறதாவும் சொல்றாங்க.
ஸோ இதுல பெருமளவு பயனடைஞ்சது இங்கிருந்து போன இந்தியர்கள். இன்னும் சொல்லப்போனா இந்தியர்களால அங்க உள்ள நிறுவனங்களும் பெரிய அளவுல வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஹைலி ஸ்கில்டு ஒர்க்கர்ஸா நம்ம இந்தியர்கள் தான் அங்க போய் சிலிக்கான் வேலியை வளர்த்தெடுத்ததுல இருந்து பல விஷயங்களை வந்து அங்க பண்ணியிருக்காங்க.
அது கம்மியான சம்பளத்துக்கு.
ஆமா. அவங்க ஸ்கில்லுக்கான சம்பளம் வந்து கொடுக்கப்படலை. இப்பதான் ட்ரம்ப் வந்துட்டு எல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்களா இருக்காங்க, குறிப்பா இந்தியர்களா இருக்காங்கிறதுனால அமெரிக்கர்களுக்கு தான் இப்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு 88 லட்ச ரூபா அப்படின்னு வந்து அறிவிச்சார். நம்ம இந்திய மதிப்புல H1B விசாக்கு அப்ளை பண்ணணும்னா 88 லட்ச ரூபா கிட்ட கட்டணும் அப்படின்னு வந்து சொன்னாரு. இது முதல்ல வந்து ஆண்டுக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களே வந்து இல்ல இது வந்து ஒரு முறை கட்டணம் தான், அதுவும் வந்து ஏற்கனவே இருக்கவங்க எல்லாம் கட்ட வேணாம், அப்புறம் மருத்துவர்கள் கட்ட வேணாம், இப்படி மாத்தி மாத்தி அங்க அமெரிக்க அரசை சேர்ந்தவங்க மாத்தி மாத்தி ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா கொலாப்ஸ் ஆயிடும்ல, இந்தியர்கள் இல்லைன்னா அமெரிக்கா எவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்குமா, அதை யோசிக்கணும்ல அவங்க.
அதனால அவங்களே ஒரு குழப்ப மனநிலையில தான் இருக்காங்க. H1B visa இது ஒரு டெம்பரவரியா தான் இருக்கும், இதை வந்து நீக்கிடுவாரு ட்ரம்ப் அப்படின்லாம் கூட சொல்றாங்க. ஸோ இந்தியாவை சீண்டி பாக்குறாருன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தையும் வச்சு. ஏன்னா தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயமா எடுத்துட்டு வரும்போது இதையும் வந்து வச்சு ஒரு மிரட்டி பாக்குறாருன்னு நினைக்கிறேன்.
நோபல் குர்ரா ட்ரம்ப் என்ன விட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
ட்ரம்ப்புக்கு நோபல் கொடுக்கணும் அப்படின்னா தான் விடுவாரு. நோபல் பிரைஸ் வாங்குற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. சிவகுமார் அப்படிங்கிற நேயர் வந்து உங்க நிகழ்ச்சியை சில நேரம் பார்க்கும்போது கோபம் தான் வருது, இருந்தாலும் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதனால கோபம் அப்படிங்கிறத சொல்லல அதுல.
எங்க மேல கோவமா இருந்தாலும் சொல்லுங்க, உண்மையா இருக்க பட்சத்துல நாங்க திருத்திக்க தயாராகவும் இருக்கோம். இன்னொரு பக்கம் நாங்க பேசுற பொலிட்டீஷியன்ஸ் மேல கோவமா இருந்தாலும் வந்து சொல்லுங்க. அதுதான் நிறைய பார்க்க முடியுது நம்ம.
ஆமா, அதை வந்து கமெண்ட்ல தெளிவுபடுத்துங்க. அதுல ஒரு கேள்வியும் இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா, இந்திய பிரதமர் தான் அதிகமா வெளிநாடு போனதா சொல்றாங்க. உலகத்துல உள்ள பிரதமர்கள்லாம் எவ்வளவு நாட்டுக்கு போவாங்க ஆண்டுக்கு அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஆண்டுக்கு அது ஒவ்வொரு ஆண்டு வந்து வேறுபடும். ஓவராலா பார்க்கும்போது இப்ப இருக்கிற பிரதமர்கள்ல பிரதமர் இல்ல அதிபரா கூட இருக்கலாம், சில நாட்டுல அதிபர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல அதிகமா போனது பிரதமர் Modi தான் அப்படிங்கிறது தான் நம்ம தேடி பார்த்த வரையும் கிடைச்ச விஷயங்கள்.
பா.
அது தேடியே பார்க்க வேணான்றீங்களா? 78 நாடுகளுக்கு இதுவரையும் பயணப்பட்டிருக்காரு பிரதமர் Modi. இவரை விட அதிகமா ஜப்பானோட முன்னாள் பிரதமர் shinzo abe அவர் வந்து பிரதமர் Modi யோட நல்ல நட்புறவுல இருந்தாரு. அவருமே வந்து 80 நாடுகள் வரையும் அவர் போயிருக்கதா சொல்றாங்க. obama வந்து அவரோட ஆட்சி காலம் இந்த 8 ஆண்டுகள் 58 நாடுகளுக்கு பயணப்பட்டிருக்காரு. ஸோ இப்படி வந்து உலகத் தலைவர்கள் இவ்வளவு நாடுகளுக்கு பயணப்பட்டிருக்காங்க. 78 நாடுகள் வரையும் போயிருக்க பிரதமர் Modi இப்ப இருக்கிறதுல வந்து அதிகமா போயிருக்காரு அப்படிங்கிறதான் நமக்கு தெரிஞ்சுது.
இதை நம்ம மகிழ்ச்சியா பாக்குறதா இல்ல வருத்தமா பாக்குறதா?
ஆமா, இது வந்து பல விஷயங்கள் இருக்கு. பிரதமர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போறது ஒண்ணு வந்து அங்க தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. இன்னொன்னு வந்து அந்த டிப்ளமசி, அதாவது வெளியுறவு கொள்கையில நம்ம எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது. ஸோ இரு நாட்டு உறவையும் வந்து வலுப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயணம்லாம் போறதா சொல்றாங்க. பட் அந்த பயணம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குங்கிறது தான் காங்கிரஸ் வைக்கிற குற்றச்சாட்டு.
இப்ப நீங்க அந்த டிப்ளமசிக்காக நீங்க போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தப்ப பாகிஸ்தானுக்கு துருக்கி உள்ளிட்ட சில நாடுகள் சப்போர்ட் பண்ணாங்க. இந்தியாவுக்கு எத்தனை நாடு சப்போர்ட் பண்ணாங்க?
ம்.
நம்ம எல்லாம் திருப்பி திருப்பி நிறைய பேரை எம்பிக்கள் அனுப்பி அப்ப கூட சில நாடுகள் சப்போர்ட் பண்ணலையே.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா வந்து அந்த டிப்ளமசிலயும் அந்த பிரச்சனை இருக்கு. அதுதான் காங்கிரஸ்ல இருந்து கேள்வி எழுப்புறாங்க. இத்தனை நாடுகளுக்கு போறாரு, அந்த நாடுகள்லாம் நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நமக்கு கை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் போறதுக்கு வந்து அங்க ஒரு வரவேற்பு, அப்புறம் போய் தங்குனாருன்னா அந்த ஹோட்டலோட செலவு வந்து 10 கோடி, ஒரு நாள் தங்குறதுக்கு 7-8 கோடி இப்படின்னு ஹோட்டல்ஸுக்கு போகுது. இன்னொன்னு வரவேற்பு கொடுக்கறதுக்கு மக்களை கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆட வைக்கிறது, அதுக்கு ஒரு தனியா வந்து இவ்வளவு கோடிகள் செலவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஆடம்பர செலவு தானே, இதெல்லாம் சேமிக்கணும், இந்த மாதிரி விஷயத்துல வந்து இவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு. போனதுக்கு வெற்றியும் கிடைக்கல, இன்னொன்னு காசும் வந்து அதிகமா செலவு பண்றாங்கிறது தான் விமர்சனமா இருக்கு.
அதுக்கு இனிமேட்டு போகாம இருப்பாருன்னு நினைக்கிறியா?
நான் நினைக்கலையே, பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோன்னே கிளம்பிடுவாரு. ம்.
ஓகே, இந்த வாரம் கருத்துரை பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு நாங்க பதில் சொல்றோம்.
ம்.
நன்றி.
நன்றி.
தனுஷ், நித்யா மேனன், ராஜ்கிரண், அருண் விஜய், சத்யராஜ் என திறமையான நட்சத்திரங்களின் கூட்டணியில் வெளியான இட்லி கடை திரைப்படம் ரசிகர்களின் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்று திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. நட்சத்திர எழுத்தாளர் ராம் முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.